எஸ்.ரா அவர்களினுடைய சிறிது வெளிச்சம் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு விருதுநகர் இந்து நாடார் செந்திக்குமார நாடார் கல்லூரியின் வேதியியல் துறை, ஐயாவும் வேதியியல் துறை இணை பேராசிரியர் முனைவர் பொ.சாமி ஐயா அவர்கள் ஒரு நூலை மிக அழகாக மனம் கொள்ளுகின்ற வகையில் எடுத்துரைப்பதில் வல்லவர். ஐயா அவர்கள் சிறிது வெளிச்சம் என்ற நூல் குறித்து பேச உள்ளார். அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
மிக்க நன்றி வினோத் ஐயா. அருமையான ஒரு மேடை அமைத்து கொடுத்து இலக்கிய தும்பிகளுக்கெல்லாம் இலக்கியத்தின் வீரியத்தினை பருகும் வண்ணம் அருமையாக இந்த அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்தின் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். மேலும் இந்த விஷயத்தை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், எஸ்.ரா ஐயா அவர்கள் சமீபத்தில் பாரதத்தின் உயரிய ஒரு விருதினை வாங்கியிருக்கிறார். அந்த விருதினை வாங்கியதற்கான கொண்டாட்டமாகத்தான் இந்த எஸ்.ரா நூல்கள் 100 எனும் நிகழ்ச்சியினை அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டம் முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு உனது முதற்கண் எஸ்ராவின் வாசகனாக, எஸ்ராவின் ரசிகனாக எனது நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்வில் எனக்கு முன்பு பேசிய பிற ஆசிரியர் முத்துகணேஷ் அவர்களுக்கும், அடுத்து பேச இருக்கின்ற பெருந்தகைகளுக்கும் மற்றும் இணைந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் முதற்கண் என் நெஞ்சார்ந்த நல் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நான் இன்னைக்கு பேச எடுத்துக்கிட்ட நூல் எஸ்.ரா அவர்கள் எழுதிய சிறிது வெளிச்சம் அப்படிங்கிற நூல். இந்த சிறிது வெளிச்சத்துல எஸ்.ரா எதை பத்தி எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம அன்றாட வாழ்வுல சந்திக்கின்ற மனிதர்களுடைய குணங்களையும் உணர்வுகளையும் அடிப்படையாக கொண்டு அதில் தான் பெற்ற அனுபவங்களைத்தான் மிக அருமையாக சிறிது வெளிச்சம் என்ற கட்டுரை தொகுப்பாக 58 கட்டுரைகளாக தன்னுடைய நூலிலே பகிர்ந்து கொண்டுள்ளார் எஸ்.ரா அவர்கள். இந்த சிறிது வெளிச்சம் நூலானது 426 பக்கங்களை கொண்டது. இந்த நூலில் மொத்தம் 58 கட்டுரைகள் உள்ளன. இந்த நூலுக்கு முன்னுரை எழுதும் போது எஸ்.ரா அவர்கள் அழகாக குறிப்பிடுகிறார். எப்படி என்றால், பௌர்ணமி நிலவை போல மொத்த உலகத்திற்கும் அன்பை நம்மால் வெளிப்படுத்த முடியாமல் போயிருக்கக்கூடும். ஆனால் சிறிய மின்மினி பூச்சி போல சிறிது வெளிச்சத்தை பாய்ச்சி உலகின் இருட்டை அகற்றிவிட முடியும் தானே. இருட்டு என்பது ஒளியற்ற தன்மை. அங்கே ஒரு சிறிய மின்மினி பூச்சி வந்தாலே போதும், அந்த இருட்டு விலகிவிடும். அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்துடன் தான் அழகான தனது 58 அனுபவங்களை பகிர்ந்துள்ளார் எஸ்.ரா அவர்கள்.
எப்போதுமே எஸ்.ரா அவருடைய நூல்களை படிக்கும்போது, அதுவும் குறிப்பாக கட்டுரை தொகுப்புகளை படிக்கும்போது, அவர் நம்முடன் நேரடியாக உரையாடி கொண்டிருக்கும் ஒரு அனுபவம் ஏற்படும். இந்த நூலும் அந்த அனுபவத்தை தான் எனக்கு தந்தது என்றால் அது மிகையாகாது. பொதுவாக நாம் ஏதேனும் ஒரு நிகழ்வு குறித்து அடுத்தவரிடையே உரையாடி கொண்டிருந்தோம் என்றால் என்ன பேசுவோம் சொன்னா, இந்த படத்துல வர்ற, இந்த சினிமாவில வர்ற இந்த கதாபாத்திரம் மாதிரி இந்த நிகழ்வு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பேசுவோம். அது போலத்தான் இந்த நூல்லையும் ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் ஒரு மைய கருத்தை எழுத்தாளர் எடுத்துக்கிறாரு. அந்த மைய கருத்துக்கு தொடர்புடைய இலக்கியம், சினிமா மற்றும் குறும்படங்கள் ஆகியவற்றில் அந்த சம்பவங்களை, வாழ்வியல் அனுபவங்களை அழகாக இணைத்து எழுதப்பட்டவைதான் இந்த அனைத்து கட்டுரைகளுமே. எஸ்.ரா அவர்களால் 2019 சூடு பறக்க பகிரப்பட்ட அனுபவங்களை எழுத்தாக்கம் பெற்று புத்தகத்தில் பத்திரமாக இருப்பதனால் 2019 சூடு பறக்க பகிரப்பட்ட அனுபவங்கள் எழுத்தாக்கம் பெற்று புத்தகத்தில் பத்திரமாக இருப்பதனால் அதன் சூடு குறையவே இல்லை. வாசிக்கும் தருணங்களில் எல்லாம் அது சூடாகவே இருக்கிறது என்பதனை புத்தகம் வாசிக்கும் போது என்னால் உணர முடிந்தது. இயன்றவரை இந்த சூடு குறையாமல் உங்களுக்கும் பரிமாற நான் முயற்சி செய்கின்றேன். நண்பர்களே, 58 கட்டுரைகளில் எதை தொடுவது, எதை விடுவது இந்த குறிப்பிட்ட கால அளவைக்குள் என நினைத்து இவற்றுள் ஒரு கட்டுரையை முழுமையாக விவாதிக்கலாம் என நினைக்கிறேன். இந்த நூலின் இரண்டாம் கட்டுரை எனது மனதுக்கு மிகவும் நெருக்கமானதாக உணர்ந்தேன். கட்டுரையின் தலைப்பு யாரோ எழுதிய கடிதம். கட்டுரையின் தலைப்பு யாரோ எழுதிய கடிதம். ஆம், யாரோ எழுதிய கடிதம் ஒன்று எஸ்.ரா அவர்கள் பழைய புத்தக கடையில் இருந்து வாங்கிய கொத்தமங்கலம் சுப்பு அவர்களின் நாவலின் உள்ளே மடித்து வைக்கப்பட்ட பழுப்பு நிற காகிதமாக அவர் கையில் கிடைத்தது. இந்த வீடிலா புத்தகங்கள் இருப்பார் இல்லையா, அது மாதிரி பழைய புத்தக கடையில ஒரு புத்தகம் வாங்கிட்டு வர்றாரு எஸ்.ரா. அதுக்குள்ளால ஒரு மடித்து வைக்கப்பட்ட காகிதம் இருக்கிறது. அந்த காகிதம் பத்திரமாக இருக்கிறது. அதனை எடுத்து படித்து பார்க்கிறார். அது ஒரு கடிதம். அந்த கடிதம் சென்னையில் உள்ள பொது மருத்துவமனையில் காச நோய் பிரிவில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்ற தனது மகனுக்கு கிராமத்திலிருந்து, தென்கோடி கிராமத்திலிருந்து அவனது அம்மா எழுதிய கடிதம். மகன் மருத்துவமனையில் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறான். கிராமத்தில் இருக்கும் அம்மாவால் கிராமத்தை விட்டு வர முடியவில்லை. ஏனென்றால் அவள் கையில் காசு இல்லை.
அதை அவள் வெளிப்படுத்தாமல் மகனுக்காக பிரார்த்தனை செய்வதாக மருகி மருகி எழுதியிருக்கிறார் அந்த கடிதத்தை. யாராவது அந்த அம்மாவுக்கு அந்த கடிதத்தை எழுதி கொடுத்திருக்க வேண்டும். அந்த கடிதம் அந்த தாயின் உள்ள தவிப்பை ரொம்ப நெருக்கமாக வெளிப்படுத்தியது. இதை பார்த்ததும் இதை படித்ததும் எஸ்ராவின் மனம் துவண்டு போனது. அந்த கடிதம் 1972ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் நாள் எழுதப்பட்ட கடிதம். அந்த ராவெல்லாம் முகம் தெரியாத அந்த பையனும் அவனது அம்மாவும், அந்த ராவெல்லாம் முகம் தெரியாத அந்த பையனும் அந்த அம்மாவும் எஸ்ராவின் நினைவுகளை ஆக்கிரமித்துக் கொண்டனர். எஸ்ராவின் நினைவுகளை ஆக்கிரமித்துக் கொண்டனர். இத்தனை ஆண்டுகள் ஆன பிறகும் கடிதத்தின் ஈரம் அப்படியே இருந்தது. கடிதம்தான் இந்த அத்தியாயத்தின் முதல் புள்ளி, மையப்புள்ளி. கடிதம்தான் இந்த அத்தியாயத்தினுடைய மையப்புள்ளி. கடிதம் எழுத்தும் வழக்கம் இன்று தொழில்நுட்ப வளர்ச்சியால் மின்னஞ்சலாகவோ அல்லது குறுஞ்செய்திகளாகவோ மாறிப்போன விஷயத்தை பேசி பின்னர் எழுத்தின் வலிமையை குறித்து இந்திய மகாகவி மற்றும் நோபல் பரிசு பெற்ற எழுத்தாளர் ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய மனைவியின் கடிதம் எனும் கதையினை அழகாக விவாதிக்கிறார் எஸ்ரா அவர்கள். இந்த கதை மிருநாள் என்ற கதையின் நாயகியை பற்றிய கதை. கதையின் நாயகியின் பெயர் மிருநாள். திருமணமாகி அவளுக்கு 15 ஆண்டுகளாகின்றன. அவள் பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு புனித யாத்திரை செல்ல விரும்புகிறாள். அதை அவள் கணவனிடம் தெரிவிக்கிறாள். ஆனால் அவள் கணவனோ அவளை ஏதோ ஒரு வேலையை காரணம் காட்டி ஏமாற்றி அங்கு அழைத்து வரவில்லை. இறுதியில் ஒரு நாள் மிருநாள் தனியாக தைரியமாக பூரி ஜெகநாதர் கோவிலுக்கு பயணம் மேற்கொள்கிறாள். பயணம் அவளுக்கு மாமருந்தாக அமைகிறது. ஒரே வீட்டில் வாழ்ந்து கொண்டு ஒரே படுக்கையை பகிர்ந்து கொண்ட போதும் மனைவியின் குரல் பெரும்பாலான கணவன்மார்களின் காதில் விழுவதே இல்லை. பெண்ணடிமைத்தனத்தை சாடும் விதமாக எதையெல்லாம் தோன்றுகிறதோ அதையெல்லாம் கடிதமாக எழுதி கணவனுக்கு அனுப்பிவிடுகிறாள் மிருநாள். மிருநாளுக்கு அப்போது வயது 12. அந்த வயதில் தான் அவள் கணவன் மிருநாளை இரண்டாவது மனைவியாக பெண் கேட்டு வருகிறான். முதல் மனைவி அழகு இல்லை என்று கூறி இரண்டாவது திருமணமாக மிருநாளை முடிக்கிறான் அவள் கணவன். இதனில் தாகூர் இவ்வாறு குறிப்பிடுகிறார், கேலியா பண்ணியிருக்கிறார் தாகூர் கூட. வங்காளத்தில் காலரா நோயும் இளம் பெண்களும் தேடி அலையாமல் எளிதாக கிடைக்கக்கூடியவை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு வருத்தமான ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறார் பாருங்க. என கேலியாக குறிப்பிடுகிறார். அழகியை திருமணம் செய்து கொண்ட கணவன் சில நாட்களிலேயே அவளை ஒரு வேலைக்காரி போல நடத்துகிறான். கணவன் வீட்டில் 2 பசுமாடுகள் இருக்கும். யாரு கூடயும் மிருணாளால பேச முடியாது. அப்போ அவ என்ன பண்ணுவாள்னா, அவளுடைய துக்கங்கள் எல்லாம் வந்து அந்த பசுமாடுகள்கிட்ட தான் பகிர்ந்து கொள்வாளாம். அதை பாக்குறப்போ அவ கணவன் கேலி பண்ணுவாங்க, உங்ககிட்ட உன் மனுஷன் பேசுவானா, மாடுதான் உங்ககிட்ட பேசுன்னு சொல்லி அவளை திட்டுவானா. மிருணாள் வந்து இத நிறைய தடவை அழுதுருக்கா. அதையும் அந்த கடிதத்துல பதிவு செய்யறான். இந்த மிருணாள் வந்து இவங்க வாழ்க்கையில ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கிறார். அந்த பெண் குழந்தையும் ஒரு பாதுகாப்பற்ற இடத்துல பிறக்குது, ஆரோக்கியமற்ற இடத்துல இருக்குது. அதனால அந்த பெண் பிறந்த பெண் குழந்தையும் இறந்து போறது. அப்போ தனிமையும் துன்பமும் மிருணாளை வாட்டி வதைக்கிறது. இந்த தனிமையில வந்து மிருணாள் அழகான ஒரு கவிதை எழுதுகிறாள். ஆனா அந்த கவிதையை கூட அவளால யார்கிட்டையும் படிச்சு காட்ட முடியல. ஏன்னா அப்படி படிச்சு காட்டினா அவ கணவன் முதற்கொண்டு எல்லாருமே அவளை கேலி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பயந்து போய் தான் அவ படிச்சு காட்டல. இந்த நேரத்துலதான் கணவனுடைய முதல் மனைவியுடைய தங்கை, அவ பேர் பிந்து, அவ அந்த வீட்டுக்கு வரா. இந்த பிந்துவுக்கும் மிருணாளுக்கும் இடையில ஒரு நல்ல நட்பு உருவாகும். அந்த பிந்து என்ன சொல்றான்னா, மிருணாளை பார்த்து நீ ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்லிட்டு அவளுக்கு தலையெல்லாம் பின்னி செடை போட்டு அவளை கண்ணாடியில அவ முகத்தை காட்டு அவ அழகை பத்தி பேசுறான். இந்த நேரத்துல பிந்துவுக்கு வந்து ஒரு மனநிலை சரியில்லாதவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த வாழ்க்கை பிடிக்காம பிந்து வந்து தற்கொலை பண்ணிட்டு இறந்து போயிடுறாங்க. இந்த சோகங்களால் தாக்கப்பட்ட மிருணாள் தான் ஒரு நாள் பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு அவளே தன்னந்தனியா வீட்டை இருக்க பிடிக்காம அந்த யாத்திரையை மேற்கொண்டு அங்க போயிட்டா. பூரி வந்த உடனே அவ நினைச்ச முதல் விஷயம், இனி கணவனை தேடி வீடு போக மாட்டேன் அப்படின்னு அவ முடிவு பண்றான். கணவனுக்கு அதை தெரிவிப்பதற்காக வாழ்க்கைக்கு பயந்து ஒருபோதும் நான் தற்கொலை செய்து கொள்ள மாட்டேன், வாழ்ந்து காட்டுகிறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தை முடிக்கிறப்போ உங்கள் கீழ்ப்படியாத மிருணாள் அப்படின்னு முடிக்கிறான். கீழ்ப்படியாத மிருணாள் அப்படின்னு முடிக்கிறான். இதுல என்ன சொல்ல வராரோ அப்படின்னு சொன்னா, எஸ்ரா வந்து நேரடி பேச்சுல நம்ம இதெல்லாம் சொல்ல முடியாதோ அதெல்லாம் வந்து எழுத்துல சொல்ல முடியும். அந்த எழுத்துக்கு மௌனமும் வலிமையும் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அதுதான் வந்து கடிதத்துடைய சக்தி. அடுத்ததான் அவர் வந்து இன்னொரு அழகான ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிறாரு. அது என்ன அப்படின்னு சொன்னா, குப்பைகளின் கவிஞன், அதாவது poet of the waste அப்படிங்கிற ஒரு ஈரானிய திரைப்படத்தை குறித்து பேசுகிறார். இந்த ஈரானிய திரைப்படத்துல ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு இருக்குது. அந்த அடுக்குமாடி குடியிருப்புல குப்பை அள்ளுற வேலைக்காக வேண்டி ஒரு இன்டர்வியூ நடக்கும். அந்த இன்டர்வியூக்கு ஒரு இளைஞன் வரான். அவனுக்கு அந்த வேலை கொடுக்கப்படுது. அந்த வேலையை அவன் திறம்பட செஞ்சிட்டு இருக்கான். அப்படி செஞ்சிட்டு இருக்கிறப்போ ஒரு நாள் வந்து ஒரு குப்பை தொட்டியில வந்து ஒரு பேப்பர் கிழிச்சு போட்டிருக்கிறத பாக்குறான். உடனே இவன் அந்த பேப்பரை எடுத்து என்ன பண்றான்னா, அந்த பேப்பரை எடுத்து ஒட்டி பாக்குறான். ஒட்டி பார்த்தா அது வந்து ஒரு தங்கை தனது அண்ணனுக்கு எழுதிய கடிதம். அந்த கடிதத்துல வந்து அந்த தங்கை வந்து தன்னுடைய துயரத்தை பகிர்ந்திருக்கிறாங்க. இவன் அடிக்கடி பாக்குறான், ஒரு பர்டிகுலர் வீட்டுல இருந்து வர்ற குப்பையில மாத்திரம் வந்து இந்த கடிதம் கிழிச்சு எரியப்பட்டிருக்கு. அதை நினைச்சா இது யாரும் படிச்சிருக்க கூட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. உடனே அந்த இளைஞன் என்ன செய்யறான்னு சொன்னா, அந்த தங்கை இருக்கா இல்லையா, அவளுக்கு இவனே கடிதம் எழுதுறான். இந்த கடிதம் வந்து அந்த தங்கைக்கு ஆறுதலா இருக்குது. ஒரு சமயத்துல வந்து அந்த ஈரானிய இளைஞன் என்ன செய்யறான்னா, அந்த தங்கைக்கு உதவி பண்றதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு வச்சிருந்த பணத்தை கூட அவளுக்கு அனுப்புறான். இதெல்லாம் தெரிஞ்ச உடனே அந்த பொண்ணு இவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா வர்றாங்க. நேரடியா வர்றப்போ இவன் என்ன செய்யறான்னு சொன்னா, இவன் யாருங்கிறத இவனுடைய அடையாளத்தை காட்டாம அப்படியே அவளை கடந்து போகிறான் அப்படிங்கிறதோட படம் முடியுது. இதுல எஸ்ரா என்ன சொல்ல வர்றாருன்னா, பிறருடைய துயரத்தை பகிர்ந்து கொள்ள பணம் காசு தர வேணுங்கிற அர்த்தம் கிடையாது, ஒரு கடிதம் போதும் என்பதையே அந்த ஈரானிய படம் வந்து அழகாக விளக்குறது அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ரா சொல்றாரு. இந்த சொற்கள் இருக்கு இல்லையா, அவைகள் வந்து கவிதைகளிலும் காதல் கடிதங்களிலும் மட்டுமே என்னைக்குமே பசுமையோட இருக்கும். நமது அக்கறையினை தபால் அட்டை மூலமாகவோ அல்லது மின்னஞ்சல் மூலமாகவோ கட்டாயமா தேவையானவர்கள்ட்ட நாம பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்துல எனக்கு வாழ்க்கையில நடந்த ஒரு சுய அனுபவமும் ஞாபகத்துக்கு வருது. எங்க ஊர்ல ஒரு என்னுடைய சகோதரர் ஒருத்தர் இருக்கிறாரு, எங்க பெரியப்பா பையன். அவர் அங்க இருக்கிற ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடத்துல ஆசிரியரா வேலை பார்க்கிறாங்க. அந்த தம்பிக்கு இப்ப சமீபத்துல வந்து வாழ்க்கையில யாருக்குமே நடக்கக்கூடாத ஒரு துயரமான சம்பவம் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னு சொன்னா, அவருக்கு 2 பையங்க. அதுல பெரிய பையன் வந்து சென்னையில ஒரு கல்லூரியில, இன்ஜினியரிங் கல்லூரியில படிச்சுட்டு இருந்தார். அந்த படிச்சுட்டு இருந்த பையன் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு ஏரியில வந்து தவறி விழுந்து நீச்சல் தெரியாத காரணத்தினால இங்க இறந்து போயிட்டார். இறந்து போன உடனே இங்கெல்லாம் துடிச்சு போயிட்டாங்க. அப்புறம் அந்த பையனுடைய பாடி வந்து சென்னையில இருந்து எங்க கிராமத்துக்கு வருது. அந்த இரவு வந்து ஒரு தூங்காத இரவு. அப்போ எனக்கும் விஷயம் தெரிஞ்சு நானும் எங்க கிராமத்துக்கு போனேன். போறப்போ வந்து அந்த பையன் என்னை பார்த்த உடனே, என்னுடைய தம்பி சகோதரர் வந்து என்னை பார்த்த உடனே ஓடி வந்து கெட்டி பிடிச்சிட்டு என்னை நோக்கி அழுதார். அப்போ அவர் சொன்ன விஷயத்த இந்த எஸ்ரா வந்து இந்த நூலை படிக்கிறப்போ எனக்கு ஞாபகப்படுத்தினார். அதனாலதான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் இந்த விஷயம்.
1990கள்ல வந்து நான் விருதுநகர் கல்லூரியில PhD பண்ணிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல எங்க பெரியப்பா பையன் வந்து பாளையங்கோட்டையில உள்ள ஒரு ஆசிரியர் பயிற்சி பள்ளியில பட்டயப்படிப்பு படிச்சிருந்தார். அப்போ எங்க பெரியப்பா ஊர்ல வச்சு பாக்குறப்பெல்லாம் தம்பிக்கு அடிக்கடி லெட்டர் எழுதுப்பா சாமிராஜ் அப்படின்னு சொல்லி என்னை பார்த்து சொல்லுவார். அப்ப நானும் அவருக்கு ஓரிரண்டு கடிதங்கள் எழுதியிருக்கிறேன் எங்க தம்பிக்கு வந்து. அத அந்த நேரத்துல அவர் நினைவுபடுத்துறாரு. ஏன்னா நான் படிக்கிறப்போ நீ படிப்போடைய முக்கியத்துவத்தை வச்சு எனக்கு எழுதின கடிதத்தை நான் என் பிள்ளைகிட்ட காட்டி, எல்லாம் இது பெரியப்பா எழுதின லெட்டர்டா, பெரியப்பா எப்படி எழுதியிருக்கான்னு பாருடா, படிப்பு அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுடான்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் நானு. இன்னைக்கு என் பிள்ளை என் கூட இல்லையனேன்னு சொல்லி என்னை கட்டி பிடிச்சி ஓன்னு அழுதான். எல்லாரும் சொன்னாங்க, எவ்வளவு நேரம் அமைதியா உட்கார்ந்தா உன்னை பார்த்தோன்னே அப்படி ஓடி வந்து அழுறான்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த நேரத்துலையும் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது எஸ்ரா எழுதின சிறிது வெளிச்சத்துல எழுதின இந்த யாரோ எழுதிய கடிதம் அப்படிங்கிற அத்தியாயம் வந்து அந்த நேரத்துல சட்டுன்னு என்னுடைய நினைவுல வந்து மின்னி மறைஞ்சதுன்னா ஒரு எழுத்தாளருடைய வலிமை எவ்வளவுன்னு சொல்லி பாருங்க. அவர் எவ்வளவு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டு வந்து இதை எழுதுறாரு அப்படிங்கிறத என்னால தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதனால இந்த யாரோ எழுதிய கடிதம் அந்த கட்டுரை வந்து நிச்சயமா எல்லாரும் வாசிக்கணும். அதுவும் இல்லாம வந்து மனிதனுடைய கண்டுபிடிப்பிலே வந்து ரொம்ப மகத்துவமானது வந்து சொற்கள் தான். இந்த சொற்கள் அப்படிங்கிறது வந்து தானியத்தை போன்றது. இந்த தானியத்தை வந்து விதையா விதைச்சோம்னா, விளைநிலத்துல விதையா விதைச்சாங்கன்னா அது வளர்ந்து செழிப்பதோடு மட்டும் இல்லாம இன்னொரு விதையாகவும் மாறுகிறது. இதுல சொல்லை விதையாக்குவதும் வீணாக்குவதும் நம் கையில் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்டுரையை வந்து அருமையா முடிக்கிறார் வந்து எஸ்ரா. இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அத்தியாயம் முடிஞ்ச உடனே ஒரு பெட்டி செய்தி இருக்கும், அழகா கட்டம் போட்டு எழுதியிருப்பாரு. அந்த கட்டத்துக்குள்ளால வந்து எஸ்ரா சந்திச்சு இன்னும் வெளிச்சத்துக்கு வராத சில சிறந்த மனிதர்கள், குட் பர்சனாலிட்டிஸ் பற்றி அவங்க மேல ஒரு சிறித ஒரு வெளிச்சத்தை பாய்ச்சிருப்பாரு. அந்த தகவல்கள் வந்து ரொம்ப புதுமையாகவும் இருக்கும், ரொம்ப சிறப்பானதாகவும் இருக்கும். அது மாதிரி தான் இந்த அத்தியாயத்துல மும்பை தலைமை அலுவலகத்துக்கு முன்னால உட்கார்ந்துட்டு கடந்த 25 வருஷத்துக்கு மேலா இந்த எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு கடிதம் எழுதும் தரும் வேலை செய்து கொண்டிருக்கும் GP Sawant பற்றியும் அவருடைய அனுபவங்களை பற்றியும் அழகாக பதிவு செய்திருக்கிறார். உண்மையிலே இந்த அத்தியாயத்தை பத்தி நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க பழமொழி. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு பருக்கையால பசியாற்ற முடியுமா? அப்போ இந்த இலக்கிய பசி ஆறணும் அப்படின்னு சொன்னா இந்த சிறிது வெளிச்சம் நூல்ல இருக்கிற 58 கட்டுரைகளையும் நாம் எல்லாரும் வாசிக்கணும்.
அதனால இந்த புத்தகத்தை வாங்கி அந்த கட்டுரைகளை நீங்க வாசிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம எனக்கு கிடைச்ச ஒரு அனுபவத்தையும் ஒரு 30 செகண்ட்ல சொல்றேன். எஸ்ரா சிறந்த பேச்சாளரும் கூட. அவருடைய பேச்சுக்கள்லாம் வந்து நான் தினசரி கேட்பேன். அப்படி பேசுற ஒரு பேச்சுல ஒரு அழகா குறிப்பிடுவார் வந்து, எறும்பு இழுத்து கொண்டு போற வெள்ளக்கட்டியை போல, எறும்பு இழுத்து கொண்டு போகும் ஒரு வெள்ளக்கட்டியை போல உலக இலக்கியங்களை எனது இருப்பிடத்திற்கு இழுத்து கொண்டு வர முயன்றதன் விளைவே எனது எழுத்துக்கள். உலக இலக்கியங்களை எனது இருப்பிடத்திற்கு இழுத்து கொண்டு வர முயன்றதன் விளைவே எனது எழுத்துக்கள் என்று சிறிது வெளிச்சம் நூலினை வாங்கி வாசித்து முடித்தவுடன், சிறிது வெளிச்சம் நூலை வாங்கி வாசித்து முடித்தவுடன் அந்த எஸ்ரா எனும் சுறுசுறுப்பான எறும்பு முழு வெள்ளக்கட்டியையும் என்னுடைய கையில் கொண்டு வந்து சேர்த்தது போன்ற திருப்தி. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. வாழ்வினுடைய சிறிய வெளிச்சங்கள் ரொம்ப அழகாக ஐயா எடுத்துக்காட்டி தன்னுடைய அனுபவத்தையும் அதனோடு பொருத்தி காட்டி பேசினார்கள். எஸ்ரா அவர்களினுடைய கட்டுரைகள் கூட ஒரு கதை தன்மையோடு இருக்கும். கதை எழுதுவதற்கான அனுபவத்தை அதற்குள் பொதிந்து வைத்திருக்கும். அந்த வகையில் ஒரே ஒரு கட்டுரையின் வழியாக மிக அழகாக அந்த நூலை வாசிக்க தூண்டுகின்ற வகையில் சாமி ஐயா அவர்கள் உரை நிகழ்த்தினார்கள். ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.